புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடிமட்ட தொண்டனாக இருந்த பெரியகுளம் o panneerselvam என்பதை அவர்கள் மறந்துவிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விசுவாசமிக்க தொண்டனாக இருந்தவர் தான் o panneerselvam என்பதை மறந்துவிட்டு அவர்கள் பல உறவுகளை தேடி கண்டுபிடித்து என் தந்தையின் பேர் ஓட்டக்கார தேவர், அந்த என் தந்தையின் அதே பேர் கொண்ட அவர் தந்தையாக அவர்கள் எங்கே கண்டுபிடிக்க முடியவில்லை. இல்லை, என்னுடைய வேட்பாளரை தாக்கல் செய்த போது அதில் பல கட்சிகள், எந்த கட்சி என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நாட்டிலே நிறைய பன்னீர்செல்வங்கள் வந்து விட்டார்கள். அந்த வேட்புமனுவை கள்ளத்தனமாக பார்த்து அவர் எந்தெந்த சின்னத்தில் கேட்டிருக்கிறார், எந்தெந்த சின்னத்தில் அவர் கேட்டிருக்கிறார் என்று தெரிந்து அறிந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொகுதியில் இருக்கின்ற வேட்பாளர் பட்டியலை பார்த்து பன்னீர்செல்வம் பேர் எங்கெங்கே இருக்கிறது என்று அவர்கள் தேடி கண்டுபிடித்து ஒரு 6 பேர்களை, அதுவும் ஓ இனிஷியல் இருக்கின்ற 6 பேர்களை அங்கே வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்திருக்கிறார்கள். இது நமக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை தந்தது. எவ்வளவு ஒரு குறுகிய நோக்கம் இருந்தால் என்னுடைய பேருக்கு ஏற்றாற்போல் இணையாக இன்சியலும் எங்களுடைய தந்தையின் இன்சியல் வருகின்ற வகையில் அவர்கள் அவரால் தந்தை என்று சொன்னார். ஆனால் அவர்கள் ஒன்றை மட்டும் உணர வேண்டும், ஒன்றை மட்டும் உணர வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடிமட்ட தொண்டனாக இருந்த பெரியகுளம் o panneerselvam என்பதை அவர்கள் மறந்துவிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விசுவாசமிக்க தொண்டனாக இருந்தவர் தான் o panneerselvam என்பதை மறந்துவிட்டு அவர்கள் பல உறவுகளை தேடி கண்டுபிடித்து என் தந்தையின் பேர் ஓட்டக்கார தேவர், அந்த என் தந்தையின் அதே பேர் கொண்ட அவர் தந்தையாக அவர்கள் எங்கே கண்டுபிடிக்க முடியவில்லை. இல்லை, பல பேர் ஒச்சா தேவர், ஒச்சிக்கார, கொய்யா தேவர், இப்படி பல பேர்களை கண்டுபிடித்து எல்லா அவருடைய போனா நான் என்னென்ன சின்னம் கேட்டானோ அந்த சின்னத்தையும் அங்கே அவர்கள் கேட்டார்கள். முதலில் நான் வாலி கேட்டேன், அவர்கள் வாலி கேட்டார்கள். இரண்டாவது பலாப்பழம் கேட்டேன், அவர்கள் பலாப்பழம் கேட்டார்கள். நான் திராட்சை கொத்து கேட்டேன், அவர்கள் திராட்சை கொத்து கேட்டார்கள். இந்திய தேர்தலுடைய வழிமுறைகள் விதிமுறைகள்படி முதல் மனுவை எடுத்துக்கொண்டு இந்த வாலி சின்னத்தை யாரெல்லாம் கேட்டிருக்காங்க என்று கேட்கின்ற பொழுது இந்த பன்னீர்செல்வம் இருக்கின்ற எல்லாரும் நாங்களும் தான், நாங்களும் கேட்டிருக்கிறோம், நாங்களும் கேட்டிருக்கிறோம் சொல்ல இந்த 6 பேரையும் குலுக்கி போட்டு எடுத்தாங்க. யாராவது ஒருத்தருக்கு வாலி சின்னம் வாலி எடுத்து போயிட்டாரு வெளியே. ரெண்டாவதாக பலாப்பழ சின்னம். இந்த பலாப்பழ சின்னத்தையே குழுக்களில் போட்டாங்க. நாங்கள் அப்போதான் இங்க வந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்து வெயிட் பண்ண லேட்டாகி இருந்துச்சு. நான் திருவாடானை இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு சென்று விட்டேன். நெருங்கி நான் திருவாடானை தொகுதிக்கு பக்கத்தில் போகின்ற பொழுதுதான் குழுக்களின் மூலமாக நமக்கு பலாப்பழம் சின்னம் கிடைத்திருக்கிற தகவல். அடுத்த ரெண்டாவது நிமிஷம் அந்த ரவுண்டானா போயிட்டோம். எங்க திருவாரூர் ரவுண்டானா அங்க நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் சகோதரிகள் அங்கு வருகை வந்து கோரசாக ஒரு கிராமத்திலே பாட்டு போடுவாங்க தெருக்கூத்து ஒரு அது மாதிரி பலாப்பழம் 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 எங்கள் சின்ன பலாப்பழம் எங்கள் சின்ன பலாப்பழம் என்று கோஷமிட்டார்கள். அந்த தாய்மார்கள் பொழுதுதான் இன்றைக்கு Ramanathapuram நாடாளுமன்ற தொகுதி முழுக்க இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறார். தொழில் வளம் பெருக வேண்டும். தொழிற்சாலைகள் நிறைய இந்த பகுதியில் கொண்டு நிறுவப்பட வேண்டும். இங்கிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் சென்று வேலைவாய்ப்பை தேடுகின்ற சூழ்நிலை இருக்கிறது. அவர்கள் தமிழ்நாட்டிலே வேலை பெற்று மற்ற மாவட்ட இளைஞர்களும் நம்முடைய மாவட்டத்தில் வந்து வேலை பெறுகின்ற ஒரு சூழல் இங்கு அமைய வேண்டும். பொருளாதாரம் பெருக வேண்டும். எந்த பிரச்சனையும் மாண்புமிகு பாரத பிரதமர் நேரடியான கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனையும் நான் தீர்ப்பதில் உங்களில் ஒருவராக இருந்து என்னுடைய கடமையை ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாரம்பரிய வீர விளையாட்டு சொல்லுங்க என்னன்னு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது காங்கிரஸ். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது காங்கிரஸ். இந்த ஜல்லிக்கட்டு தடையை உடைக்க வேண்டும் என்று சென்னை கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டமாக வெடித்து 15 நாள் ரோட்டில் உட்காந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு அங்கேயே போராட்டம். நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் சொல்லி பார்த்தேன். இல்லை, முடியாது. மத்திய அரசுடைய அரசாணை பெற்று தந்தால்தான் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் என்று சொல்லிவிட்டார்கள். பாரத பிரதமரும் நான் தொலைபேசி மூலமாக பேச வேண்டும் என்று கேட்டு உடனே வர சொன்னார்கள். சென்றேன். என்னுடைய அதிகாரிகள், நான் முதலமைச்சராக இருந்தேன் அந்த நேரத்தில், அனைத்து அதிகாரிகளும் கூட்டி சென்றேன். நிலைமைகளை விளக்கி சொன்னேன். அவர் கவனமாக கேட்டார். எனக்கும் தெரியும் என்று சொன்னார். உளவுத்துறை மூலமாக உடனே 4 துறைகளுடைய அதிகாரிகள் உடனே வர சொன்னார். பாரத பிரதமர் நான் இருக்கும்போது வந்து நின்றார்கள். உடனே கோப்புகளை தயார் செய்யுங்கள், ஃபைல்களை தயார் செய்யுங்கள், இந்த தடையை நிரந்தரமாக நீக்கிறதுக்கு என்ன காரணம் என்று கோப்பை நகர்த்துங்கள் என்று சொன்னார்கள். 24 நேரத்தில் 4 துறைகளுடைய அரசாணையை பெற்று இந்த ஜல்லிக்கட்டு வருவதற்கு இன்னைக்கு சொல்றாங்க, ஜல்லிக்கட்டு நாயன்றாங்க, ஜல்லிக்கட்டு வீரர் எல்லாம் போடுறாங்க. ஆனால் ரியல் ஜல்லிக்கட்டு வீரர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் என்பதை நான் இன்றைக்கும் எல்லா கூட்டத்திலும் நன்றியோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கிருந்து நான் ஒரு முயற்சி செஞ்சேன், அவ்வளவுதான்.